தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் நமச்சிவாய. சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி ஒரு போன வீடியோவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக அவங்கவங்க ராசிக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இனி அடுத்தடுத்து மாத பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் என்கிட்ட உங்களோட ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னா கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வெற்றிக்கும் விவேகத்திற்கும் சொந்தக்காரர்களான சிம்மராசிக்காரர்கள். ஜென்ரலாகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தனியாகவே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கரெக்டான டைமில் யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ண வந்துடுவாங்க. சிம்மராசிக்காரர்களுடைய அமைப்பே அதுதான். அவங்க எப்போதுமே கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டாலே அவங்க எப்போதுமே நம்பர் ஒன் பொசிஷன் தான் சிம்மராசிக்காரர்கள். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு சிக்கல் உங்கள் லைஃப்பில் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த சிக்கல்கள் சரியாகக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுள் மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க. அதனால் எந்த முயற்சியும் நீங்கள் துணிஞ்சு பண்ணலாம். சிம்மராசிக்காரர்கள் ஆல்ரெடி போன வருஷம் தங்க நகை சேமிச்சிருப்பீங்க. ஒரு ஒரு சவரன், இரண்டு சவரன், ஏதோ உங்களால் முடிஞ்ச உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி தங்க நகை சேமிப்பு இருந்திருக்கும். அதே போல் இந்த ஆண்டும் சிம்மராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் உங்கள் கையில் ஏதாவது பணம் வந்ததுன்னா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க தாராளமாக. சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக ஒரு நல்ல பேர், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக ஒரு நல்ல வேலை, திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக திருமணம், இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அவங்கவுங்க வயதிற்கு ஏற்றாற்போல் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக ஏதோ ஒன்று உங்களை வந்து சேரும். பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் மனைவியாக இருந்தால் கணவனிடமும் கணவனாக இருந்தால் மனைவியிடமும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும். மனைவி பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது, கணவன் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. எல்லா விஷயத்துலையுமே உங்களோட பார்ட்னர் மட்டும்தான் உங்களுக்கு நம்பர் ஒன் ஹெல்ப் பண்ணுறக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதனால் சிம்மராசிக்காரர்கள் முழுக்க முழுக்க அவங்களோட பார்ட்னருக்கு உண்மையாக இருந்து அவங்க பார்ட்னர்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடணும். அவங்கக்கிட்ட சரண்டர் ஆகிடணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பார்ட்னர்கிட்ட சரண்டர் ஆனாலே போதும். நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அன்னதானம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்.
அன்னதானங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம கையிலேயே ஒன்றும் காசு இல்லை, நம்மளால் எப்படி பண்ண முடியும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை ஒரு அன்னதான பொறுப்புலையாவது உங்களை நியமித்து மற்றவங்க கொடுக்குற நிதி உதவியோட உங்களுடைய சிறிய அமௌண்ட்டை ஏதோ ஒன்று அந்த அன்னதானத்திற்காக கொடுத்து உங்களுடைய தலைமையில் உங்களுடைய பொறுப்பில் ஏதோ ஒரு கோயிலுக்கு அன்னதானம் இந்த ஆண்டு நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிகப்படியான புண்ணியங்கள் சேரப்போகுது. கொஞ்ச நாளாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பம், ஏதோ ஒரு விதத்தில் மன மன அழுத்தம், சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ, சம்மந்தமே இல்லாமல் கண்ணில் பல்லில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெடிசன் செலவு இந்த மாதிரி வந்துட்டு இருந்ததெல்லாம் படிப்படியாக குறைய போகுது. ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்த மனசு குழப்பமாக இருந்துட்டு இருந்த நிலை மாறப்போகுது. பொதுவாக கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல முக்கியமான ராசி சிம்மராசி. ஆனால் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு லோன் மூலியமாக கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பிரகாசமாக இருக்குது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்கெல்லாம், எனக்குன்னு ஒரு சொந்த வீடுன்னு நினைக்கிற சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தாராளமாக கடனை வாங்கி நீங்கள் வீடு கட்டலாம். அந்த கடன் சுபத்துக்கான கடனாகவே இருக்கணும். ஸோ கடன் வாங்கி தாராளமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டிடுங்க. அதுக்கு இந்த ஆண்டு அமோகமாக இருக்குது. சிம்மராசிக்காரர்கள் டாக்குமெண்ட் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்னா பொதுவாக நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் ஷாப் போனால் கூட உங்களோட ஒரு certificate, voter I D, Aadhaar card இப்படி எதையாவது ஒன்று மறந்து வச்சுட்டு வரக்கூடிய நிலை ஏற்படலாம். அதனால் டாக்குமெண்ட் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. சிம்மராசிக்காரர்கள் எப்போதுமே யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. இது எப் நீங்கள் நீங்கள் நார்மலாக போடவே மாட்டீங்க, அதில் நீங்கள் தெளிவாக தான் இருப்பீங்க. இனிமேலும் அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணாலும் கவனமாக ஃபில் பண்ணணும். அது ஒன்று மட்டும் இந்த ஆண்டு கவனமாக இருந்தால் நல்லது. அதே போல் சிம்மராசிக்காரர்கள் உங்ககிட்ட பேசி யாராலையும் ஜெயிக்க முடியாது, இது நார்மலாக உள்ளது. ஆனால் இந்த வருஷம் யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சொல்கிறது தப்புன்னு தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே, அந்த இடத்துலயே விட்டுட்டு நீங்கள் நகர்ந்துடணும். நீங்கள் இல்லை இதுதான் கரெக்டுன்னு வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு தான் அந்த இடத்துல ஒரு அவப்பெயரோ இல்லை ஏதோ ஒரு உங்களை உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவு முறியறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். முடிஞ்சளவு சிம்மராசிக்காரர்கள் வேலை பளு அதிகமாகவே இருக்கும். ஸோ கிடைக்கிற டைமில் ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ட்ராவலை கம்மி பண்ணிக்கோங்க, ஸ்லீப்பிங்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டு பொறுமையை கடைபிடிச்சா, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகரப்போகுது.
சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களோட கைகூடி வரும். எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். உங்களுடைய மனைவி பேச்சை கேட்டு நடந்தால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கான யோகம் அமோகமாக இருக்குது. அதே நேரத்தில் அம்மாவோட ஹெல்த் இஷ்யூ, இவ்வளோ நாள் ஏதாவது அம்மாவுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா உங்கள் அம்மாவோட உல உடல்நிலை மேம்பட அதிகமான வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் மாற்ற போகிறேன், புதுசாக ஒரு டாக்டரை பார்க்க போகிறேன், அம்மாக்காக இவ்வளோ நாள் ஒரு டாக்டரை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இன்னொரு தடவை வேறு ஒரு ட்ரீட்மெண்ட்டை மாற்றி பாருங்கள். இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களோட அம்மாவின் தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் குறைஞ்சு உங்களுக்கும் தாயாருக்குமான நெருக்கம் அதிக அளவில் இந்த ஆண்டு இருக்கும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தா தம்பதியாக இருக்கிற சிவன் கோயில். சில சிவன் கோயில்களில் சிவன் மட்டும் லிங்கம் மட்டும் இருப்பாங்க. சின்ன கோயில்களில் பொதுவாகவே பாரம்பரியமாக இருக்க கோயில்களில் அம்பாளும் சேர்ந்து இருப்பாங்க. அப்படி பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மையை தரும். இந்த சிவனும் அம்பாளும் சேர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த ஆண்டு சிறப்பாக சிறப்பாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.